வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க ஒரு ஈஸியான கோலம் பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். கடகடன்னு போடலாம், டெய்லி கோலமாக போடலாம். செவ்வாய் வெள்ளிக்கும் இந்த கோலம் சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்கும். அழகான காவி கலர் கோலங்க. உங்களுக்கு இந்த Illatharasi Kolam channel பிடிச்சதுனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஈஸி கலர் கோலம் அப்படிங்கிற கலர் கோலம் சேனல் வச்சுருக்கிறேங்க, அதையும் பாருங்கள். அந்த சேனலும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட சுவை சிக்ஸுங்கிற சமையல் சேனல் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. அந்த சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு சிம்பிள் கோலம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. டெய்லி கோலமாக போடலாம், செவ்வாய் வெள்ளிக்கு போடலாம், அழகாக இருக்குங்க. வாசலை பார்த்தா லட்சணமாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.